Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஸ்டைலில் நார்மல் நீடில் அண்ட் நார்மல் மிஷினில் பண்ணக்கூடிய ஆரி ஒர்க் டிசைன் தான். ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கும். அதே டைமு நீங்கள் ஒரு 100 ருபீஸ் கிட்ட செலவு பண்ணாலே போதும், ரொம்ப நீட்டான ஒரு ப்ளவுஸ் உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். 100 ரூபாயில் ஒரு 1500க்கு நீங்கள் ஒர்த்துள்ள ஒரு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஒரு 3 ஹவர்ஸ் இல்லைன்னா ஒரு 4 ஹவர்ஸ் டைம் இருந்தால் மட்டும் போதும். ஸோ ஃபஸ்ட்டே நான் வந்து ப்ளவுஸை எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். இனி ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், லைக்கை பண்ணுங்கள். லைக் பண்ணுனா 4 பேருக்கு ஷேர் ஆகும். உங்களை மாதிரி அவங்களும் ஸ்டிச் பண்ணி போடுவாங்க. தென் முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னா, ஸ்டிச் பண்ணி ப்ளவுஸை தனியாக, பாடி பார்ட்டு தனியாக எல்லாம் அட்டாச் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒர்க் கொடுக்க போகிறோம். என்னோடய ஸ்டைலில் தான் ஜரி எடுத்திருக்கேன் பாருங்கள். ஏன்னா ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஜரி கொடுத்துருக்காங்க சில்வர் கலரில். ஸோ சின்ன ஒரு டிப்ஸு இதை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் அதில் இந்த செலோ டாப் ஒட்டி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இது மாதிரி நீங்கள் செலோ டாப் ஒட்டி வச்சுருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறப்போ ஈஸியாக இருக்குது. இல்லைன்னா எல்லாம் கூட தெட்டி பிடிக்கும். இப்போது செயின் ஸ்டிச்சு பேசிக்கு வேண்டி நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, பாபில் டபுள் ஸ்ட்ராண்டாக த்ரெட்டை சுற்ற போகிறேன். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நூல் கட்டையில் இருக்க த்ரெட்டை ஒரு சிங்கிள் பாபில் சுற்றி எடுத்தாச்சு. இப்போது நூல் கட்டையில் இருக்க த்ரெட்டையும் பாபில் நம்ம சுற்றினோம் தெரியுமா, அதை ரெண்டையும் ஜாயின் பண்ணி எண்டு நாட்டு போடுங்க. எண்டு நாட்டு போட்டதுக்கப்புறமா அகெயின் ஒரு புதிய பாபின் எடுத்து அதில் சுற்றணும். இப்போ 2 நூல் கிடச்சில்ல, 2 த்ரெட்டு கிடச்சி. இப்போ இதை நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணுறப்போ 2 த்ரெட்டு அட் அ டைம் 2 த்ரெட்டும் ஜாயிண்ட் ஆகி விழும். சிங்கிள் த்ரெட்டாக ஸ்டிச் பண்ணுறப்போ நம்ம திரும்ப திரும்ப அடித்தா தான் அது நல்லா பார்க்குறதுக்கு என்னென்னா நல்ல ஒரு பெரிய நிறைய நூல் அடித்த மாதிரி இருக்கும். அதனால தான் இதை நம்ம ஒரு வாட்டியோ 2 வாட்டியோ ஸ்டிச் பண்ணுறதுக்கு வேண்டி தான் இது மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுறது. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். புதுசாக நிறைய சப்ஸ்கிரைபர் வந்துகிட்டே இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks. அவங்களுக்கு வேண்டி தான் திரும்ப திரும்ப நான் இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது. தெரிஞ்சவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்துள்ள போர்ஷனை பார்க்கலாம். இப்போ நான் மிஷினில் போட்டே சுற்றி எடுக்கிறேன். இப்போ 2 த்ரெட்டையும் சேர்த்து சுற்றுறப்போ நீங்கள் அல்லாமல் சுற்ற முடியாது. இது மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு சுற்றினா நீட்டாக சுற்றி கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம பாபின் எடுத்து பாபின் கேஸில் போட்டாச்சு. த்ரெட்டு லூஸாக வருது, எந்த பிரச்சனையும் இல்லை. சப்போஸ் டைட்டாக இருந்தால் அதில் இருக்க சின்ன ஸ்க்ரூவை லூஸ் பண்ணி விடுங்க. இப்போது மிஷினில் போடுறதுக்கு நான் என்ன த்ரெட் எடுத்திருக்கேன், normal machine thread white colour எடுத்திருக்கேன். இது ஒரு சிஸ்டர் வந்து டவுட் கேட்டாங்க, நீங்கள் மிஷினில் அப்போ என்ன த்ரெட்டு போடுவீங்க அப்படின்னு. ஸோ மிஷினில் வந்து நார்மல் மிஷின் த்ரெட்டு தான், ஜரி போடக்கூடாது.
பாபினில் மட்டும்தான் ஜெரி. இப்போது த்ரெட்டை வந்து மேலே எடுக்கணும். அந்த அடியில் இருக்குங்களா த்ரெட்டு பாபின் கேஸில், அதை மேலே எடுத்துட்டு இது மாதிரி ஸ்டிச் பண்ணணும். ஏன்னா ஒரு வேளை அங்கே சொருகி ஜாம் ஆகி இருக்குது, அதனால தான் த்ரெட்டை மேலே எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ணுறது. இப்போது ஓகே தான். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா லைனிங் கிளாத்தில் இது மாதிரி பார்டர் அடிக்கணும். மெயின் கிளாத்தில் அடிக்கக்கூடாது. லைனிங் கிளாத்தில் அடிக்கும்போது அடி சைடில் இருக்க பாபினில் இருக்க த்ரெட் வந்து மேலே வந்து படியும். அப்போ நீட்டாக நமக்கு ஒரு ஜரி கிடைக்கும், பார்க்குறதுக்கு செயின் ஸ்டிச் மாதிரியே இருக்கும். ஸோ நார்மலாக எந்த ஒரு ஒர்க்கும் இல்லாமல் ப்ளைன் ப்ளவுஸாக இருந்தால் கூட உங்கள் சாரியில் வந்து என்ன ஜெரி இருக்கோ அந்த ஜெரிக்கு நீங்கள் இது மாதிரி ரஃப்பாக ஒரு லைன் அடித்து போட்டால் கூட சூப்பராக தான் இருக்கும். பார்த்தீங்களா, எண்டில் ஒரு சிம்பிளாகிட்டு. ஸோ சிம்பிளாக எல்லாம் யூஸ் பண்ணுறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ரெண்டு கைக்கும் கழுத்துக்கும் பார்டர் அடித்து எடுத்தாச்சு, கழுத்து ஓரங்களுக்கும் பார்டர் அடித்து எடுத்தாச்சு. இப்போ ஸ்கேல் எடுத்திருக்கேன் பாருங்கள். எதுக்குன்னா நம்ம இதில் செக்டு பேட்டர்ன் கொடுக்கறதுக்காக. ஸ்கேலில் வந்து நான் வந்து என் வீட்டில் சாக் பீஸு பற்றாக்குறையின் காரணமாக நான் வந்து பென்சிலில் மார்க் பண்ணேன். அப்புறமா தேடி எடுத்து ஒரு சாக் பீஸ் எடுத்தேன். ஏன்னா வீட்டில் மட்டும்தான் இப்படியா இல்லை உங்கள் வீட்லேயுமான்னு தெரியலை. இப்போ சாக் பீஸ் எடுத்து நான் இரும்பு ஸ்கேல் தான் எடுத்திருக்கேன், அயன் ஸ்கேல் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் குட்டியாக இருக்குது, அதோட வீதி பார்த்தீங்களா ஒல்லியாக தான் இருக்கும். அதே டைம் நீங்கள் பிளாஸ்டிக் ஸ்கேல் எடுத்தீங்கன்னா நல்ல விரிவாக வரும். இது ஒரு சின்ன குழந்தைங்க ப்ளவுஸ் கிடையாது, ஒரு அக்காளோட ப்ளவுஸ் தான். அவங்க நல்லா ஸ்லிம்மாக இருப்பாங்க. ஸோ குட்டியோண்டு கை தான் இருக்கும். அப்போது அவங்களுக்கு பெருசாக பெரிய செக்டு பேட்டர்னாக போடாமல் குட்டியாக போடலாம்னு சொல்லிட்டு தான் இந்த சின்ன ஸ்கேல் எடுத்திருக்கேன். இப்போ ஒன் ஸ்கேல் எடுத்தால் போட்டாச்சா. அடுத்து நம்ம போடுறது கவனித்து போடணும். ஏன்னா இந்த எண்டு பார்த்திங்கன்னா வி ஷேப்பில் வாடுற மாதிரி போடணும். பார்த்திங்களா, அந்த லைனுக்கு நான் ஜாயின் பண்ணுறேன். பார்த்திங்களா, இந்த மாதிரி போட்டு எடுத்திங்கன்னா ரெண்டு கைக்கும் உங்களுக்கு ஒன்றே மாதிரி வரும். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு கை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இன்னொரு ஸ்லீவ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். செக்டு பேட்டர்ன் நீட்டாக இருக்காது. லாஸ்ட் பாருங்கள், நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு, நீட்டாக இருக்கும். ரெண்டுமே நம்ம அச்சு எடுத்து வரைஞ்ச மாதிரி இருக்கும். உங்களுக்கே தெரியும் நான் பெர்ஃபெக்டாக பண்ணுறதுல கில்லாடி. அப்போ இந்த சின்ன சின்ன டிப்ஸை எல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணாமல் எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. ஸோ அதனால தான் இப்போ கூட தூங்கலை தான். இப்போ 11 o'clock 11:10 ஆகுது. நான் இப்போ தான் ரெக்கார்டு எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா இப்போ தான் ஊரே அமைதியாக இருக்குது. ரெக்கார்டு எடுக்கிறப்ப நிறைய கட்டிங்ஸு எல்லாமே வரும். அதனால் இப்போ வந்து நிதானமாக எடுத்துகிட்ருக்கேன். இப்போ நமக்கு ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு வாட்டி நீங்கள் எப்போவுமே வந்து நம்ம ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணுற அந்த தையல் தும்பு தெரியுது பார்த்தீங்களா, அதில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா ஆல்ரெடியே நம்ம பார்டருக்கு ஜரி அடித்து எடுத்தாச்சு. இப்போ ரெண்டு வாட்டி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போது அந்த ஸ்டிச்சஸில் பாருங்கள், நம்ம சுகர் பீடு ஸ்டிச் பண்ண மாதிரியே இருக்கும். 4 த்ரெட் இருக்கும் அதில். ரெண்டு தடவை தான் நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். 4 த்ரெட்டு அதில் வந்திருக்கு. அப்போ நமக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக விசிபிளாக தெரியுது. இல்லைன்னா நல்லா தின்னாக இருக்கும். த்ரெட்டு வந்து பார்க்குறதுக்கு தின்னாக இருக்கும், திக்காக விழாது. சரி, அதுக்கு வேண்டி தான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறது. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு லைனாக இது மாதிரி பொறுமையாக ஸ்டிச் பண்ணணும்.
நீங்கள் வந்து இந்த சைட்லேருந்து தான் ஸ்டிச் பண்ணணும். நம்ம ஸ்லீவுக்கு நம்ம ஷோல்டர் அட்டாச் பண்ணுவோம் தெரியுமா, அந்த சைட்லேருந்து தான் ஸ்டிச் பண்ணணும், சரியா? அந்த நம்ம ஆல்ரெடி பார்டர் அடிச்சால அந்த பக்கம் ஸ்டிச் பண்ணக்கூடாது. இப்போ நீட்டாக நான் ஃபுல்லாக ஒவ்வொரு லைனுக்கும் டபுள் ஸ்டிச்சு போட்டு எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச் போட்டுட்டு திரும்ப வேறு இடத்துல ஸ்டிச் பண்ணக்கூடாது. எனக்கு நிறைய பேர் ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணிங்க, அதில் எல்லாம் நீங்கள் வந்து மாறி ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கீங்க, சரியா? அதனால் நீங்கள் இது பண்ணுங்கள், பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ யாருக்கு தான் தப்பு வராது பார்த்தீங்களா? நான் எவ்வளோ பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணுற இடத்துலையும் எனக்கு தப்பு வந்துருச்சு. நூல் வந்து ஜாம் ஆகி இருக்கும். இது ஜரி ஸ்டிச் பண்ணுறப்போ வார ப்ராப்ளம் தான். இப்போது அந்த நூலை வந்து திரும்ப நம்ம எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எந்த இடத்துல விட்டோமோ அதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஒன்றேண்டு திரும்ப நூலை வந்து வெளியே எடுத்து பாபினில் இருக்க இந்த ஜாமான் இருக்க த்ரெட்டை எல்லாம் வெளியே ரிலீஸ் பண்ணிவிட்டு திரும்ப கையால் சுற்றணும். பொறுமையாக சுற்றிட்டு திரும்ப பாபின் கேஸில் போட்டு திரும்ப ரஃப் கிளாத்தில் அடித்து பார்த்து ஓகேயான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அடுத்து நம்ம மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணணும். ஸோ இதுதான் இதோட பேசிக்கே. நான் பண்ணுற எல்லா ஒர்க்கும் நீங்கள் எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், வீடியோஸில் நான் பண்ணுற எல்லா ஒர்க்லேயுமே இதுதான். நான் நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே நம்ம திரும்ப கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு, ச்சே நம்ம உள்ள கொஞ்சம் தானே, எதுக்கு அந்த ஸ்டிச்சை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கூட அடித்து வைக்கலாம் அப்படி நினைக்கக்கூடாது. கொஞ்சம் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பெஸ்ட் அவுட்புட் கிடைக்கும். ஸோ நான் வீடியோக்கு வேண்டி அப்படி செய்கிறதில்ல, கஸ்டமருக்கு ஒரு 4 இயர்ஸாக நான் இதை ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இதில் பீட்ஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள், கட் பீடு எடுத்திருக்கேன், பாதி பீடு எடுத்திருக்கேன். இது வந்து 25 ரூபாய். இந்த ஸ்லீவுக்கு 25 ரூபாய்க்கு 2 ஸ்லீவுக்கும் நான் அட்டாச் பண்ணி ஒட்டிட்டேன். 25 ருபீஸுக்கு கரெக்டாக எனக்கு தகஞ்சது, வாங்கினது அவ்வளோ பத்துச்சு. இப்போ மேஜிக் க்ளூ தான் எடுத்திருக்கேன். நம்ம ஒட்ட தான் போகிறோம். ஒவ்வொரு செக்டு பேட்டர்னுக்கு சென்டரில் ஒட்ட தான் போகிறோம். சூப்பராக இருக்கும் ஒட்டினாலும். நான் இந்த ஆல்ரெடி இந்த பீடு வச்சு நான் சில்வர் பேட்டர்னில் வர ஒரு ஜரி ஒர்க்குள்ள ஒரு ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன், இதில் ஒட்டியிருக்கேன். நான் நிஜமாக அதில் ஒட்ட தான் செஞ்சுருக்கேன், இதுவரை இலகல்ல. போன கிறிஸ்மஸுக்கு அதுக்கு முந்தின கிறிஸ்மஸ்ஸு நான் ஒட்டின ப்ளவுஸ் இப்போவும் இருக்குது. 2 இயர்ஸ் ஆச்சு. நிறைய வாட்டி யூஸ் பண்ணியிருக்கேன், ஆனால் எதுவுமே ஆகலை. இப்போ நான் ஒட்டினதுக்கப்புறம் பாருங்கள், B7000 glue வந்து கொஞ்சம் இடத்துலலாம் நூல் நூல் மாதிரி விழுந்து நான் ஒட்டிட்டு நம்ம தூக்கும்போது இப்படி அட்டாச் பண்ணி ஒட்டிட்டு அதை எடுக்கும்போது அதில் நூல் மாதிரி விழும். அதை உடனே நீங்கள் கை வச்சு கசகசான்னு அழிக்கக்கூடாது. கொஞ்சம் காய விட்டதுக்கப்புறம் இழுத்து பாருங்கள், இது மாதிரி நூல் மாதிரி ஒட்டி வரும். அதே டைமு நிறைய கம் அப்ளை பண்ணேன்னா வராது, ஜஸ்ட் அந்த நூல் மாதிரி விழும், அது மட்டும் இது மாதிரி வரும். ஸோ கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு ஒர்க்கு ஒரு பீட்ஸ் ஒர்க்கு கொடுத்து முடிச்சாச்சு. அடுத்த ஒர்க்குக்காக அதுவும் வந்து 25 ருபீஸில் தான் ஒரு பஞ்சு பீடு வாங்கியிருக்கேன். நம்பர் 4 mm பீடு. நான் ஃபஸ்ட்டு ஓட்டின கட் பீடு பார்த்திங்கன்னா 5 mm, இது வந்து 4 mm. இப்போது இதுலேயும் கொஞ்சம் தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் எடுத்து யூஸ் பண்ணுவேன் எப்போவுமே. இப்போ தேவைக்கு கொஞ்சம் பீட்ஸ் எடுத்து அந்த பாக்ஸில் தட்டி வைக்க போகிறேன். தட்டி வச்சுட்டு தேவைக்கு நான் யூஸ் பண்ணி எடுப்பேன். இது வந்து 25 ருபீஸுக்கு 2 கவர் வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு கவர் மட்டும் தான் எனக்கு பத்துச்சு, போதும். அந்த 25 ரூபா பாக்கெட்டு போதும். இப்போ மொத்தம் எவ்வளோ ரூபாச்சு? 25 ருபீஸ் தான் ஆச்சு. தென் நான் 100 ருபீஸ்ன்னு எதுக்கு சொன்னேன்னா, நம்ம க்ளூ யூஸ் பண்ணுறோம், த்ரெட் யூஸ் பண்ணுறோம், நீடில் யூஸ் பண்ணுறோம், இதுக்கெல்லாம் சேர்த்து தான் நான் சொன்னது 100 ருபீஸ். ஆனால் 100 ருபீஸ் கூட வராது. இப்போ நம்ம அடுத்த ஒர்க்குக்காக கைக்கு மட்டும் ஹெவி ஒர்க் பண்ணிவிட்டு கழுத்தை சும்மா விட முடியாதுல்ல. ஸோ கழுத்துக்கு சிம்பிளாக ஒர்க் கொடுக்கறதுக்காக நம்பர் 8 நீடில் ப்ளவுஸோட கலரில் தான் த்ரெட் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், 2 பீடு ஃபஸ்ட்டு எடுக்கிறேன். 2 பீடையும் ஃபஸ்ட்டு இது மாதிரி கோர்த்து எண்டில் கொண்டு வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா இது மாதிரி பேக் சைடு நீடில் போட்டுட்டு மேலே எடுக்கும்போது ரெண்டாவது பீடுக்கு 2 பீடுக்கு நடுவில் எடுத்தாலும் ஓகே தான். இல்லை இது மாதிரி நான் இப்போ இந்த குத்தி தைச்சேன்ல, 2 பீடுக்கு நடுவில் எப்படி குத்தி எடுத்தேன் தெரியுமா, இது மாதிரி நீங்கள் குத்தி எடுத்தாலும் ஓகே தான். இது எப்படி எடுத்தாலும் ஓகே தான். ஆனால் நம்ம பேக் சைடு நீடில் கொண்டு போயிட்டு திரும்ப அகெயின் 2 பீடுக்கு நடுவில் எடுக்கும்போது கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆகும். அதனால் ஈஸி வேய்க்கு வேண்டி தான் நான் என்ன பண்ணுறேன்னா, இது மாதிரி 2 பீடுக்கும் இடையில சிம்பிளாக குத்தி எடுக்கிறது மேலே. இப்படி எடுத்ததுக்கப்புறமா அடுத்து பக்கத்தில் இருக்க பீடுக்கு உள்ளாடி நீரில் போட்டு எடுத்தால் தான் அந்த லைன் கரெக்டாக வரும். இல்லைன்னா லைன் என்ன செய்யும்னா கோணம் கமானக்கன்னு வரும். ரெண்டாவது பீட்ஸ் வந்து நெருக்கம் இருக்காது, நெருங்கி இருக்காது. நம்ம ஆரி ஒர்க்குக்கு ஃபினிஷிங் என்னென்னா பீட்ஸ் வந்தெல்லாம் நெருங்கி ஸ்டிச் பண்ணுறது தான் அதோட கரெக்ட் ஃபினிஷிங். ஸோ இப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ இந்த பீடுக்கு உள்ளாடி நீரில் எடுத்துட்டு அடுத்து 2 பீடு நம்ம கோத்து எடுக்கும்போது லைனு கரெக்டாக வரும். ஸோ இதே ஒர்க்கை தான் நம்ம கழுத்துக்கும் பண்ண போகிறோம். இது மாதிரி கைக்கும் ஸ்லீவுக்கும் பார்டர் வந்து இது போல் தான் ஸ்டிச் பண்ணணும். பாருங்கள் ஃபினிஷிங் எப்படி இருக்குது. அதே டைமு சைடெல்லாம் நம்ம ஜரி ஸ்டிச் பண்ணியிருக்க தெரியவும் செய்யுது. பார்த்தீங்களா, கவனிச்சிங்களா? அந்த ஜரியும் தெரியுது. அப்போ பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், ஆரி ஒர்க்குக்கு செயின் ஸ்டிச் போட்ட மாதிரி தான் இருக்குது. இப்போ அடுத்து வந்து 2 பீடுக்கு இடையில வந்து ஒரு பீடு கொடுக்க போகிறோம். இது மாதிரி இதுவும் பார்க்குறதுக்கு ஒரு புட்டாஸ் டிசைன் போல் தான் இருக்கும். 4 mm பீடு தான் கணக்காக இருக்கும், பார்க்குறதுக்கு ஈஸியாக வேலையை முடியும். 3 mm எடுத்திங்கன்னா நிறைய நேரம் ஸ்டிச் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு 2 பீடு விட்டுட்டு ஸ்டிச் பண்ணேன். அடுத்து 3 பீடு விட்டுட்டு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பாருங்கள், 2 பீடு தான் வரும். 2 பீடுக்கு இடையில ஒரு பீடு வரும். அடுத்து ஒரு பீடு விட்டு அடுத்து 2 பீடுக்கு இடையில ஒரு பீடு வரும். கரெக்டாக 3 பீடு. நீங்கள் இப்போ 2 பீடு 2 பீடு வச்சும் ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் நிறைய குட்டி குட்டியாக ஸ்டிச் பண்ணணும். அதனால தான் 3 பீடுக்கு இடையிடையாக இது மாதிரி எண்ணி எண்ணி ஸ்டிச் பண்ணேன். இதுவும் நல்லா தான் இருந்துச்சு.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து இந்த ஒர்க்கு. ஒவ்வொரு ஒர்க்குமே செய்து முடிக்கிறப்ப எனக்கு தோணும், இதுவரை நான் பண்ணதில் இதுதான் பெஸ்ட் அப்படின்னு தோணும். அடுத்து இனி நாளைக்கு ஒரு வீடியோ போடுவேன், அதை தோணும் எனக்கு, இதை இத்தனை நாள் பண்ணதை விட இதுதான் பெஸ்ட் அப்படின்னு. ஸோ இந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்க காரணமே நீங்கள் போடுற கமெண்ட்ஸ் தான். மோஸ்ட்லி நிறைய வீடியோஸ் நான் வேறு ஆளுக்களுக்கு வீடியோ எல்லாம் பார்க்கும்போது அதில் எல்லாம் நிறைய பேட் கமெண்ட் போடுவாங்க. பட் எனக்கு அதை பார்த்தெல்லாம் பயமாக இருக்கும். நம்ம யூடியூப் நம்ம பக்கம் வந்தாச்சு, இனிமேல் நம்ம நெகட்டிவ் கமெண்ட்டை பார்த்து பயப்படக்கூடாது. என்ன தான் நினச்சாலும் டக்குன்னு ஒரு ஆள் நம்மளை ஏதாவது சொன்னாலே நல்லா இதாகுது. ஆனால் எனக்கு கடவுள் புண்ணியத்தில் யாருமே அப்படி பேட் கமெண்ட் போடலை. என்னை பாராட்டி போடுறது இல்லாமல் பேட் கமெண்ட் போடலை. ரொம்ப ரொம்ப thanks நீங்கள் இவ்வளவு லவ் என்கிட்ட காட்டுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கையும் பாருங்கள் நீட்டாக முடிச்சாச்சு. பார்த்தீங்களா, குட்டியாக அந்த பீசம் தௌசண்ட் க்ளூ இருக்குது, அதெல்லாம் நான் கொஞ்சம் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள் நீட்டாக ரொம்ப ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. இப்போ பாருங்கள் கழுத்தை பார்த்தீங்களா, கைக்கு நிகராக கழுத்தும் வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்லீவையும் பாடி பார்ட்டையும் அட்டாச் பண்ணி எடுக்கலாம். ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் ஆகட்டும், ஜஸ்ட்டு நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ண ப்ளவுஸை கூட அந்த ஸ்லீவை எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்லீவை பொழிச்சு எடுத்துகிட்டு அதில் ஸ்டிச் பண்ணி கூட இப்படி அட்டாச் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இந்த பொங்கலுக்கு, நியூ இயர் கிறிஸ்மஸ் எல்லாம் கழிஞ்சு இனி பொங்கல் தானே. எங்களுக்கு எங்கள் இடத்துல பொங்கல் கிடையாது. இருந்தாலும் இப்போ இந்த யூடியூப் சேனலில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வேண்டிய நானும் பொங்கல் செலிப்ரேட் பண்ண போகிறேன். இந்த பொங்கலுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஃபைனலுக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.